إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உயிரிலும் மேலான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் அர்-ரஹீகுல் மக்தூம் என்ற நூலிலிருந்து பார்த்து வருகின்றோம். ஹைபருடைய போரோடு தொடர்படுத்திய செய்திகளில் இறுதியாக யூதர்களோடான பேச்சுவார்த்தை, அவர்கள் போரில் முழுமையாக தோல்வியடைந்து விடுகிறார்கள். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றி அளித்து விடுகிறான். இப்னு அபு ஹுகைக் என்ற யூதன், நீங்கள் வாருங்கள், நான் உங்களிடம் பேசுகிறேன் என்று நபி அவர்களிடம் தூது அனுப்ப, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு என்ன செய்தார்கள்? ஒப்புக்கொண்டார்கள். பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டார்கள். ஒப்புக்கொண்டு, அதாவது கோட்டைக்குள் உள்ள வீரர்களின் உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களது குடும்பத்தார்களை அவர்களுடன் விட்டுவிட வேண்டும், அந்த வீரர்கள் தங்கள் மனைவி மக்களுடன் ஹைபர் பூமியிலிருந்து வெளியேறி விடுவார்கள், ஹைபர் பூமியும் அதிலுள்ள செல்வங்களும் பொருட்களும் தங்களுக்கு அதாவது தங்கங்களும் வெள்ளிகளும் ஆயுதங்களும் கால்நடைகளும் முஸ்லிம்களுக்கு சொந்தமாகும், தேவையான துணிமணிகளை மட்டும் எடுத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து அம்சங்களையும் ஒப்புக்கொண்டார்கள். ஒப்பந்தம் செய்து கொடுத்த பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை மறைத்தால் அல்லாஹ்வும் அவனது தூதரும் கொடுத்த இந்த பொறுப்பு நீங்கிவிடும் என்று கூறினார்கள். இந்த ஒப்பந்தத்தின் பிறகு கோட்டைகள் முஸ்லிம்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டன. அடுத்ததாக நாம் பார்ப்போம் அபூ ஹுகைக்கின் மகன்களை கொள்ளுதல். மேற்படி ஒப்பந்தத்துக்கு மேற்படி ஒப்பந்தத்துக்கு பிறகு அபுல் ஹுகைக்கின் இரண்டு மகன்களும் அதிகமான செல்வங்களை மறைத்து விட்டார்கள். இந்த ஒப்பந்தத்தை மீறுவதில் யூதர்களுக்கு நிகர் யூதர்கள் தான். ஒரு தோல் பையில் நிறைய பொருட்களையும் அதே போன்று ஹையிப்னு அஹ்தபிக்கு சொந்தமான நகைகளையும் மறைத்து வைத்திருந்தார்கள். இந்த ஹை என்பவன் நளீர் வம்ச யூதர்களின் தலைவராவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனை மதீனாவிலிருந்து நாடு கடத்திய போது அந்த நகைகளுடன் இங்கு வந்து ஹைபருக்கு வந்து தங்கியிருந்தான். இந்த நிகழ்ச்சியை பற்றி இப்னு இஸ்ஹாக் ரஹிமுல்லா குறிப்பிடும் போது, நபி அவர்களிடம் கினானா அர் ரபி என்பவன் அழைத்து வரப்பட்டான். அவனிடம்தான் நளீர் வம்ச யூதர்களுக்கு சொந்தமான பொக்கிஷங்கள் இருந்தன. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதை பற்றி விசாரிக்கவே அவன் அந்த பொக்கிஷம் உள்ள இடம் எனக்கு தெரியாது என்று பொய் உரைத்தான். அப்போது மற்றொரு யூதன் நபி அவர்களிடம் வந்து, கினானா ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த பாலடைந்த வீட்டுக்கு வந்து போவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று கூறினான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கினானாவிடம் அவன் கூறுவது போன்று அப்பொருள் உம்மிடம் இருந்தால் நான் உன்னை கொண்டு விடட்டுமா என்று கேட்க அவன் சரி என்றான். இப்போ நபி அவர்கள் கட்டளைக்கிணங்க அந்த பாலடைந்த வீடு தோண்டப்பட்டு அதில் பொக்கிஷங்களில் ஒரு பகுதி கண்டெடுக்கப்பட்டது. நபி அவர்கள் மீதமுள்ள பொக்கிஷங்கள் எங்கே என்று கேட்க அவன் அதை கொடுப்பதற்கு மறுத்துவிட்டான். அவனை நபி அவர்கள் ஜுபைரிடம் கொடுத்து இவனிடமுள்ள அனைத்தையும் வாங்கும் வரை இவனை வேதனை செய்யுங்கள் என்று கூறினார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பின் கூ அந்த கூரிய பகுதியால் அவனது நெஞ்சிலே குத்தினார்கள். அவனது உயிர் போகும் தருவாயில் அவனை முஹம்மது இப்னு மஸ்லமாவிடம் ஜுபைர் கொடுத்து விட்டார்கள். முஹம்மது இப்னு மஸ்லமாவின் சகோதரர் மஹ்மூத், அதாவது அந்த நா கோட்டையின் சுவர் நிழலுக்காக அமர்ந்திருந்த போது கோட்டையின் மேலிருந்து திருகை கல்லை தள்ளிவிட்டு யூதர்களால் கொல்லப்பட்டார். எனவே முஹம்மது இப்னு மஸ்லமா ரலி அவர்கள் இவனை கொலை செய்தார்கள். அபுல் ஹுகேக்கின் இரண்டு மகன்களும் பொருட்களை மைத்து மறைத்து வைத்திருந்த காரணத்தால் அவர்களை கொல்லும்படி நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள். புது மணப்பெண்ணாக இருந்த ஹையின் மகள் சஃபியாவை நபி அவர்கள் சிறைபிடித்தார்கள். இவரை கினானா இப்னு அபு ஹுகைக் என்பவன் மணந்திருந்தான். அதுக்கு பிறகு கனிமத்துகள் பங்கு வைக்கப்படுதல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை கைபரிலிருந்து ஹைபரிலிருந்து வெளியேற்றி நாடு கடத்த திட்டமிட்டார்கள். ஆனால் அவர்கள், முஹம்மதே, எங்களை பூமியிலே தங்கவிடுங்கள், நாங்கள் இப்பூமியை சீர்படுத்துகிறோம், உங்களை விட இந்த பூமியை பற்றி நாங்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். நபி அவர்களுக்கும் அவர்களது தோழர்களுக்கும் இப்பூமியை சீர் செய்வதற்கு அடிமைகள் யாரும் இல்லை. சீர் செய்வதற்கு ஓய்வோ அவகாசமோ இவர்கள் இவர்களுக்கு இல்லை. எனவே எனவே விவசாயத்திலும் தோட்டங்களிலும் மசூலில் ஒரு பகுதியை, அந்த அறுவடையில் ஒரு பகுதியை தர வேண்டும் என்ற நிபந்தனையிலும், நபி அவர்கள் கூறும் காலம் மட்டுமே இங்கு தங்க வேண்டும் என்ற நிபந்தனையிலும் ஹைபர் பூமியை நபி அவர்கள் யூதர்களிடம் ஒப்படைத்தார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் ஹைபருடைய விளைச்சலின் கண்காணிப்பாளராக இருந்தார்கள். இப்போ நபி அவர்கள் ஹைபர் பூமியை முப்பத்தி ஆறு பங்காக பிரிந்தார்கள். பிரித்துவிட்டு பின்பு ஒவ்வொரு பங்கையும் நூறு பங்காக பிரித்தார்கள். ஆக மொத்தம் மூவாயிரத்தி அறுநூறு அறுநூறு பங்குகள். அதிலிருந்து சமப்பாதி நபி அவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உரியதாகும். அதாவது ஆயிரத்தி எட்நூறு பங்குகளில் மற்ற முஸ்லீம்களுக்கு கிடைப்பதை போன்றே நபி அவர்களுக்கும் ஒரு பங்கு என்று முடிவானது. மீதமுண்டான ஆயிரத்தி எட்நூறு பங்குகளை பொதுவாக முஸ்லீம்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் நபி அவர்கள் தனியாக ஒதுக்கிவிட்டார்கள். நபி அவர்கள் இதை ஆயிரத்தி எட்நூறு பங்குகளாக ஆக்கியிருந்ததற்கு ஆக்கியிருந்ததற்கு காரணம், இந்த ஹைபரின் வெற்றி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஹுதைபியாவில் கலந்து கொண்டவர்களுக்காக வழங்கப்பட்டதாகும். அவர்கள் இங்கு இருப்பினும் இல்லை என்றாலும் ஹுதைபியாவில் கலந்து கொண்டவர்கள் மொத்தம் ஆயிரத்தி நானூறு நபர்கள் ஆவார்கள். இவர்களில் இருநூறு பேர் குதிரை வீரர்கள். ஒவ்வொரு குதிரைக்கும் இரண்டு பங்குகள், குதிரை வீரருக்கு ஒரு பங்கு என மொத்தம் மூன்று பங்குகள் கொடுக்கப்பட்டன. அதாவது ஆறுநூறு பங்குகள் இருநூறு குதிரை வீரர்களுக்கு, ஆயிரத்தி இருநூறு பங்குகள் கால்படை வீரர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த செய்தியை இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் ஸாதுல் மஆதிலே குறிப்பிடுகிறார்கள். சஹி சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றுள்ள இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பின் மூலம் ஹைபரில் அதிகம் கனிமத்து பொருட்கள் கிடைக்கப்பட்டன என்பது தெரிய வருகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹைபரை வெற்றி கொள்ளும் வரை நாங்கள் வயிறார உண்டதில்லை. ஹைபர் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகுதான் நாங்கள் வயிறார பேரித்த பழம் சாப்பிடுகிறோம் என்ற செய்தி புகாரியிலே இடம்பெறுகிறது. முஹாஜிர்களுக்கு ஹைபரில் பேரித்த மரங்களும் சொத்துக்களும் கிடைத்து விட்டதால் மதீனா திரும்பியவுடன் அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு கொடுத்திருந்த பேரித்த மரங்களை எல்லாம் அவர்களிடமே நபி அவர்கள் திரும்ப கொடுத்தார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் அல் அஷ்அரி கிளையினருடைய வருகை.
இப்போர் முடிந்த பிறகு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களும் தங்கள் தோழர்களோடு நபி அவர்களிடமிருந்து எங்கிருந்து வராங்க? நபி அவர்களிடம் வருகிறார்கள், ஹபஷாவிலிருந்து. இதை பற்றி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் யமனில் வசித்து வந்தோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த செய்தியை நாங்கள் அறிந்தோம். நானும் எனது சகோதரர்களும் ஐம்பதுக்கு மேற்பட்ட எங்களது கூட்டத்தினரும் நபி அவர்களை சந்திக்க புறப்பட்டோம். ஆனால் எங்களது கப்பல் திசை மாறி ஹபஷாவுக்கு சென்று விட்டது. அங்கு நஜ்ஜாஷியிடம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரது தோழர்களும் இருக்க கண்டோம். அவர் எங்களை இங்கு தங்குமாறு நபி அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். எனவே நீங்களும் எங்களோடு தங்குங்கள் என்று கூறினார்கள். நாங்களும் அவரோடு என்ன செய்தோம்? ஹபஷாவிலே தங்கியிருந்தோம். பிறகு அவர்கள் நபி அவர்களை சந்திக்க புறப்பட்ட போது நாங்களும் அவரோடு புறப்பட்டோம். நாங்கள் நபி அவர்களை சந்திக்க மதீனா வந்தபோது அவர்கள் மதீனாவிலிருந்து ஹைபருக்கு புறப்பட்டு விட்டார்கள். நாங்களும் ஹைபருக்கு சென்றோம். ஹைபர் போரில் கலந்து கொள்ளாத எவருக்கும் ஹைபரில் கிடைத்த கனிமத்தில் பங்கு கொடுக்கவில்லை. ஆனால் எங்களுக்கும் ஜாஃபர் மற்றும் அவரது தோழருக்கும் நபி அவர்கள் அந்த ஹைபருடைய கனிமத்திலிருந்து பங்கு கொடுத்தார்கள் என்ற செய்தி புகாரில் இடம்பெறுகிறது. இப்போ ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தபோது அவரை வரவேற்று அவரது இரு கண்களுக்கு இடையில் நபி அவர்கள் முத்தமிட்டார்கள். பிறகு எனது அதிக மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்? ஹைபரின் வெற்றியா அல்லது ஜாஃபரின் வருகையா? அல்லாஹ் மீது ஆணையாக நான் அறியேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தி முஅஜபு தமரா தபரானில் இடம்பெறுகிறது. குறிப்பு, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அம்ர் இப்னு உமையா வம்ரி ரலியல்லாஹு அவர்களை நஜ்ஜாஷியிடம் அனுப்பி ஜாஃபரையும் அவரது தோழர்களையும் அழைத்து வருமாறு கூறினார்கள். நஜ்ஜாஷி அவர்களை நபி அவரிடம் அனுப்பி வைத்தார்கள். அந்நேரத்தில் அவர்கள் மொத்தம் பதினாறு நபர்கள் இருந்தார்கள். மற்றவர்கள் எல்லாம் இதுக்கு முன்னதாகவே மதீனா வந்து விட்டார்கள். இந்த சமயத்தில் தான் அபூ மூசாவும் ஜாஃபர் ரலியல்லாஹு அவரோடு வந்தார்கள் என்ற ஒரு குறிப்பும் இருக்கிறது. அடுத்து நாம் பார்ப்போம் சஃபியா ரலியல்லாஹு சஃபியாவோடு திருமணம். இப்போ இப்போ இவனது கணவனை பொறுத்த இவங்களோட கணவனை பொறுத்தல அந்த கினானா இப்னு அபு ஹுகைக் மோசடி செய்த குற்றத்துக்காக கொல்லப்பட்டான். ஆகவே இவர் கைதியானார். கைதிகளின் ஒரு இடத்து கைதிகள் எல்லாம் ஒரு இடத்தில் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். திஹியா இப்னு கலீஃபார் அந்த ரலியல்லாஹு என்ற நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரை, கைதிகளிலிருந்து எனக்கு ஒரு பெண்ணை தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் விருப்பமான ஒரு பெண்ணை அழைத்து செல் என்று கூறினார்கள். அவர் கைது அந்த கைதிகளின் சஃபியா பின் ஹையை அழைத்து செல்கிறார்கள். அதை பார்த்த மற்றொரு தோழர் நபி அவரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, குரைதா நதீர் ஆகிய இரண்டு கிளையினருக்கும் தலைவனான சஃபி தலைவியான சஃபியாவை நீங்கள் திஹியாவுக்கு கொடுத்தீர்களா? அப்பெண் உங்களை தவிர வேறு யாருக்கும் தகுதியானவர் அல்ல என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் அவரை சஃபியாவுடன் அழைத்து வாருங்கள் என்றார்கள். திஹியா சஃபியாவுடன் வரவே நபி அவர்கள் சஃபியாவை பார்த்தார்கள். பிறகு திஹியாவிடம், கைதிகளில் வேறொரு பெண்ணை நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அதன் பிறகு சஃபியாவுக்கு Islam த்தை பற்றி எடுத்து கூற அவரும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அவர்களை உரிமையிட்டு திருமணம் செய்து கொண்டார்கள். அவர் அவரை உரிமையிட்டதே அவருக்கு அவருக்குரிய மகராக அல்லாஹ்வுடைய தூதர் ஆக்கினார்கள். நபி அவர்கள் மதீனா திரும்பும் போது வழியில், அதாவது சத்து சஹபா என்ற இடத்தில் சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் அவங்களோட தொடக்க மாதவிடாயில் தூய்மை அடைகிறார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் சஃபியாவை அலங்கரித்து இரவில் நபி அவர்களிடம் அனுப்பி வைக்கிறார்கள். மறுநாள் பேரித்த பழம், நெய் மற்றும் சத்துமாவினால் செய்யப்பட்ட ஒரு வகை பாயாசத்தை கொண்டு நபி அவர்கள் வலிமா விருந்து அளித்தார்கள். மூன்று நாட்கள் சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களோடு தங்கினார்கள். இந்த செய்திகள் புகாரியிலே இடம்பெற்றிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியாவுடைய கன்னத்தில் அடியின் வடுவை பார்த்து இது என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எங்கள் ஊருக்கு வருவதற்கு முன்னர், அதாவது ஹைபருக்கு வருவதற்கு முன்னால முழு நிலா தனது இடத்திலிருந்து விலகி எனது மடியில் விழுவதாக கனவு கண்டேன். அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களை பற்றிய விஷயத்தையும் நான் நினைக்கவில்லை. இக்கனவை எனது கணவனிடம் கூறிய போது எனது கன்னத்தில் வேகமாக அறைந்து, மதீனாவில் இருக்கும் அரசரையா நீ ஆசைப்படுகிறாய் என்றான். அதன் காரணமாக ஏற்பட்ட வடுதான் இது என்று அவர்கள் கூறினார்கள். இது ஜாதுல் மஆத்ல இடம்பெறக்கூடிய செய்தி. ஹைபரில் நடந்த நிகழ்வுகளில் மற்றும் ஒரு நிகழ்வை பாருங்கள். அப்ப ஹைபர் முழுமையாக வெற்றி கொள்ளப்பட்டு நபி அவர்கள் முழு நிம்மதி அடைகிறார்கள். என்ற யூதர்களுடைய ஒரு பெரும் தொல்லை அங்கு இருந்து கொண்டே இருந்தது. அப்போது சல்லாம் இப்னு மிஸ்கன் சல்லாம் இப்னு மிக்சம் என்பவனுடைய மனைவி ஜைனப் பின் ஹாரிஸ் என்பவள் நபி அவர்களுக்கு விருந்து ஒன்று ஏற்பாடு செய்தார். விருந்தில் ஒரு ஆட்டை விஷத்தோடு சமைத்தாள். குறிப்பாக நபி அவர்கள் விரும்பி உண்ணும் பகுதி அந்த முன் சப்பை என்பதை தெரிந்து அதிலே அதிகம் அவள் என்ன செய்தாள், விஷத்தை ஏற்றினாள். இப்ப நபி அவர்கள் அதிலிருந்து ஒரு துண்டை எடுத்து கடித்தார்கள். ஆனால் அதை விழுங்காமலே துப்பிவிட்டார்கள். இந்த எலும்பு தன்னில் விஷம் ஏற்ப விஷம் ஏற்றப்பட்டுள்ளது என்று என்னிடம் கூறுகிறது. அப்ப இது அல்லாஹ்வுடைய அந்த ஒரு முஅஜிஸா அங்கு வெளிப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அப்ப எனவே நபி அவர்கள் கூறினார்கள், அந்த இவ்வாறு விஷம் ஏற்றப்பட்டுள்ளது என்று அந்த அந்த என்ன செய்து அந்த பகுதியே சொன்னது, கூறியது.
அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்ணை அழைத்து விசாரிக்கிறார்கள். அவள் உண்மையை ஒப்புக்கொண்டாள். இவ்வாறு செய்ததற்கான காரணம் என்ன என்று நபி அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவள், நீங்கள் அரசராக இருந்தால் உங்களை கொல்வதில் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கலாம், நீங்கள் தூதராக இருந்தால் உண்மை உங்களுக்கு தெரிந்துவிடும், அதனால்தான் அவ்வாறு செய்தேன் என்று கூறினாள். நபி அவர்கள் அவளை மன்னித்து விட்டார்கள். நபி அவர்களுடன் பிஷ்ர் இப்னு பரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற தோழரும் என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. அப்ப அவர் அந்த ஆட்டிலிருந்து ஒரு துண்டை முழுமையாக சாப்பிட்டதால் அந்த விஷம் அவரது உடலில் கலந்து அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அப்பெண் முற்றிலும் மன்னிக்கப்பட்டாளா அல்லது கொல்லப்பட்டாளா என்பதை பற்றி மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன, அறிவிப்புகள் அதில் வந்திருக்கின்றன. இதை பற்றி அறிஞர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் ஆரம்பத்தில் அப்பெண்ணை மன்னித்து விட்டார்கள். அடுத்து அவள் தந்த விஷத்தால் பிஷ்ர் ரலியல்லாஹு அவர்கள் இறந்து விடவே அவளை கொல்லும்படி கூறினார்கள் என்ற செய்தி புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த ஹைபருடைய போரில் இருதரப்பிலும் கொல்லப்பட்டவர்கள். இப்போரில் வந்து முஸ்லீம்களில் பதினாறு தோழர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் நான்கு பேர்கள் குறைஷிகள், ஒருவர் அஷ்ஜா கிளையைச் சேர்ந்தவர், மற்றவர் அஸ்லம் கிளையைச் சேர்ந்தவர், மற்றவர் ஹைபரைச் சேர்ந்தவர், மீதமுள்ள ஒன்பது பேர்கள் அன்சாரிகளைச் சேர்ந்தவர்கள். சில முஸ்லீம்களில் கொல்லப்பட்டவர்கள் பதினேழு பேர்கள் என்றும் என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதே போன்று அறிஞர் மன்சூர் அவர்கள் சொல்கின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஷஹீதானவர்கள் மொத்தம் பத்தொன்பது நபர்களே. நான் பல மூல நூல்களை ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது இப்போரில் கொல்லப்பட்டவர்களில் இருபத்தி மூன்று பேர்களை பார்த்தேன். அதாவது இருபத்தி மூன்று பேர்கள். ஒரு பெயர் தபரில் மட்டும் இடம்பெற்றுள்ளது, தபரில் மட்டும் இடம்பெற்றுள்ளது. இன்னும் ஒரு பெயர் வாகிதியில் மட்டும் இடம்பெற்றுள்ளது. மற்றொருவர் சமைக்கப்பட்ட ஆட்டை சாப்பிட்டு மரணித்தவர் ஆவார். மற்றொருவர் பத்ரில் கொல்லப்பட்டாரா அல்லது ஹைபரில் கொல்லப்பட்டாரா என்பது பற்றி இரு கருத்துக்கள் உள்ளன. ஆனால் அதில் சரியானது அவர் பத்ரில் கொல்லப்பட்டார் என்பதுதான். ஆகவே முஸ்லிம்களில் பத்தொன்பது நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது ஏற்றமானது. யூதர்களில் தொண்ணூத்தி மூன்று பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இது ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்ற நூலிலே வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், அதாவது ஃபதக். நபி அவர்கள் ஹைபருக்கு வந்தபோது முஹைம்சா இப்னு மசூத் ரலியல்லாஹு என்பவரை ஃபதக், அந்த ஃபதக் என்ற இடத்தில் உள்ள யூதர்களிடம் அனுப்பி Islam த்தை ஏற்குமாறு அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்வதில் தாமதம் காட்டினார்கள். நபி அவர்களின் ஹைபர் வெற்றியை பார்த்த இவர்களின் உள்ளத்தில் அல்லாஹ் பயத்தை ஏற்படுத்தினான்.
இதனால் ஃபதக் யூதர்கள் நபி அவர்களிடம் தூது அனுப்பி ஹைபர் வாசிகளிடம் ஒப்பந்தம் செய்தவாறு தங்களிடம் ஒப்பந்தம் செய்து கொள்ளுமாறு கேட்டார்கள். அதாவது ஃபதக்கின் விளைச்சலில் சரிபாதியை தர அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதை நபி அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஃபதக் கடைசியில் கடை அதாவது ஃபதக்கை பொறுத்தவரையில் சண்டை இன்றி என்ன செய்து வெற்றி கொள்ளப்பட்டதால் அதன் விளைச்சல் அனைத்தும் நபி அவர்களுக்கு மட்டுமே சொந்தமாயிற்று என்பது இப்னு ஹிஷாமில் இடம்பெறுகிறது. வாதில் குரா, நபி அவர்கள் ஹைபர் போரை முடித்து வாதில் குரா என்ற இடத்தை நோக்கி புறப்பட்டார்கள். அங்கு யூதர்களில் யூதர்களின் ஒரு கூட்டமும் அரபுக்களின் ஒரு கூட்டமும் சேர்ந்து கொண்டார்கள். நபி அவர்கள் முஸ்லிம்களுடன் அங்கு சென்றபோது அங்கிருந்து யூதர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்ததால் முஸ்லிம்களை நோக்கி அம்பெறிந்து அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். இதில் நபி அவர்கள் மிதாம் என்ற அடிமை கொல்லப்பட்டார். அவருக்கு சொர்க்கம் உண்டென மக்கள் நற்செய்தி கூறினார்கள். ஆனால் நபி அவர்கள் ஒரு காலமும் அவ்வாறு இல்லை, எனது உயிர் கைவசம் யார் கைவசம் உள்ளது அவன் மீது சத்தியமாக ஹைபர் போரின் கனிமத்து பொருட்களை பங்கு வைப்பதற்கு முன் அவர் எடுத்துக்கொண்ட போர்வை இப்போது அவர் மீது நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்கள். நபி அவர்கள் இந்த எச்சரிக்கையை கேள்வி நபி அவர்கள் இந்த எச்சரிக்கையை கேள்விப்பட்ட மக்கள் தாங்கள் அற்பமாக நினைத்து எடுத்து வைத்திருந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஒருவர் செருப்புக்குரிய ஒன்று அல்லது இரண்டு வார்களை நபி அவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அதற்கு நபி அவர்கள் இது நரக நெருப்பின் ஒரு வாராக இருக்கும் அல்லது இரண்டு வாராக இருக்கும் என்று கூறினார்கள் என்ற செய்தி புகாரில் இடம்பெறுகிறது. யூதர்களின் எதிர்பாராத இந்த தாக்குதலால் நபி அவர்கள் உடனடியாக தங்களது தோழர்களை போருக்கு தயார்படுத்தி அணிவகுப்பை நடத்தினார்கள். மேலும் முழு படைக்குள்ள பெரிய கொடியை சாதிபுனு உபாதா ரலியல்லாஹு கொடுத்தார்கள். அதற்கு பிறகு மற்ற சிறிய கொடிகளில் ஒன்றை ஹுபாப் இப்னு முந்திர் ரலியல்லாஹு கொடுத்தார்கள். மற்றொரு கொடியை சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு கொடுத்தார்கள். மற்றொரு கொடியை அப்பாத் இப்னு பிஷிர் ரலியல்லாஹு கொடுத்தார்கள். இவ்வாறு கொடுத்து படை போருக்கு தயாராகிறது. இதை அடுத்து Islam த்தை ஏற்க நபி அவர்கள் யூதர்களை அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அவர்கள் இந்த ஒருவன் வெளியேறி சண்டைக்கு வந்தான். அவனை ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் கொன்றார்கள். பிறகு மற்றொருவன் சண்டையிட வந்தான். அவனையும் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் கொன்றார்கள். பின்பு மற்றொருவன் வந்தான். அவனை அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் கொன்றார்கள். இவ்வாறு அவர்களில் பதினோரு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களில் ஒவ்வொருவர் கொல்லப்பட கொல்லப்பட்ட பின்பு நபி அவர்கள் மீதமுள்ளவர்களை Islam த்தின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். இந்நிலையில் தொழுகையுடைய நேரம் வரும் போதெல்லாம் தங்களது தோழர்களோடு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் யூதர்களிடம் வந்து அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து கூறி அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். இவ்வாறு மாலை வரை சண்டை தொடர்ந்தது. மறுநாள் காலை நபி அவர்கள் அவர்களிடம் சென்றபோது சூரியன் உதயமாகி சற்று நேரத்துக்குள்ளாக யூதர்கள் ஆயுதங்களை போட்டுவிட்டு சரணடைந்தார்கள். நபி அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கும் ஏராளமான பொருட்களை அல்லாஹ் வழங்கினான். இங்கு நபி அவர்கள் நான்கு நாட்கள் தங்கியிருந்து கிடைத்த பொருட்களை தோழர்களுக்கு பங்கு வைத்து கொடுத்தார்கள். ஆனால் மற்ற நிலங்களையும் பேரித்த தோட்டங்களையும் யூதர்களிடமிருந்து கொடுத்து ஹைபர் யூதர்களிடம் செய்து கொண்டதை போன்று ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள் என்பதை நாம் இதிலே பார்க்கின்றோம். இது ஜாதுல் மஆதில இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார். அடுத்து தைமா, இதை பொறுத்த இது ஹைபர், ஃபதக், வாதில் குரா ஆகிய இடங்களிலிருந்து யூதர்கள் எல்லாம் பணிந்து விட்டனர் என்ற செய்தி தைமாவில் உள்ள யூதர்களுக்கு கிடைத்தது. அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த போர் நடவடிக்கைகளும் ஈடுபடவில்லை. மாறாக அவர்களை முன் வந்து சமாதானம் செய்து கொள்வதற்கு நபி அவரிடம் வந்து தூது அனுப்பினார்கள். நபி அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களது சொத்துக்களை அவர்களிடமே கொடுத்து விட்டார்கள் என்ற செய்தி ஜாதுல் மஆதிலே இடம்பெறுகிறது. நபி அவர்கள் ஒரு உடன்படிக்கை பத்திரத்தையும் அவர்களுக்கு எழுதி கொடுத்தார்கள். அக்கடிதத்தில் எழுதப்பட்டதாவது, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஆத்தியா என்ற யூதர்களுக்கு எழுதி கொடுக்கும் ஒப்பந்தம், இவர்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பு அளிக்கப்படும், இவர்களுக்கு வரி விதிக்கப்படும், இவர்கள் மீது அநீதி இழைக்கப்பட மாட்டாது, இவர்களை நாடு கடத்தப்பட மாட்டாது, இது நிரந்தரமான ஒப்பந்தமாகும் என்ற இந்த செய்தி. எனவே இதை ஹாலித் இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு எழுதினார்கள் என்ற இந்த இந்த தகவல் இப்னு சஅத் என்ற நூலிலே இடம்பெறுகிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இன்றைய தொடரை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். நாளைய தொடரில் நாம் இதிலிருந்து தொடர்வோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.